தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான துள்ளல் இசை பாடல். இன்றைய காலகட்டத்திலே இதை குத்துப்பாடல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு துள்ளல் இசை பாடல். இதை பாடி ஆடி நடித்தவர் J.P.சந்திரபாபு அவர்கள். J.P.சந்திரபாபு அவர்களுடைய பாடல் என்றாலே முதலில் நமக்கு இந்த பாடல் தான் ஞாபகத்திற்கு வரும். அந்த அளவிற்கு மிகவும் புகழ்பெற்ற ஒரு இனிமையான துள்ளல் இசை பாடல். இந்த பாடலை அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபதுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய காதலியையோ மனைவியையோ சமாதானப்படுத்துவதற்காகவும் அவர்கள் மனதிலே இடம் பிடிப்பதற்காகவும் இந்த பாடலை நிறைய பேர் பயன்படுத்தி இருப்பீர்கள். அந்த அளவிற்கு இந்த பாடல் அனைவர் மனதிலும் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல், அனைவரையும் கவர்ந்த பாடல். அந்த பாடல் என்னவாக இருக்கும் நீங்கள் இந்நேரம் யூகித்திருப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திரைக்கு வந்த புதையல் திரைக்காவியம் கமால் பிரதர்ஸ் தயாரிப்பிலே மிக பிரபலமான இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு அவர்களினுடைய அற்புதமான இயக்கத்திலே இசை மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்களினுடைய இனிமையான மென்மையான இசையிலே சிவாஜி கணேசன் அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், பத்மினி அவர்கள், J.P.சந்திரபாபு அவர்கள், டி எஸ் பாலையா அவர்கள், ஓ ஏ கே தேவர் அவர்கள், எம் கே ராதா அவர்கள் என்று நீளமான ஒரு திரைப்பட்டாள நட்சத்திரங்களே இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். இந்த கதையை திரைப்படத்தினுடைய கதைக்களமே ஒரு மிகவும் ஒரு விறுவிறுப்பான கதைக்களமாக இருக்கும். புதையலை தேடி அலையக்கூடிய ஒரு இந்த படம் முழுவதும் அது பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, பணம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, புதையலை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் அமைப்பு. இறுதியிலே அந்த புதையல் என்பது உழைப்புதான் உனக்கு உயர்வு தரும், முயற்சிதான் உனக்கு வெற்றி தரும் என்பது போல அந்த புதையல் இருக்கக்கூடிய இடத்திலே ஒரு அற்புதமான வாசகத்தினை எழுதி அங்கே வைத்திருப்பார்கள். ஆக இந்த கதைக்களம் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கும். அதிலே J.P.சந்திரபாபு அவர்களுக்கு ஒரு அற்புதமான பாத்திரம், நகைச்சுவை பாத்திரம். அவர் பத்மினி அவர்களை ஒருதலை பட்சமாக காதலித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவருடைய புகைப்படத்தை வைத்துக் கொண்டு பாடுவது போல அந்த காட்சி அமைப்பு. இந்த பாடலை இயற்றியவர், அதாவது மக்கள் கவிஞர், புரட்சி கவிஞர் என்றெல்லாம் போற்றப்பட்ட பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் துள்ளல் இசை பாடல் எப்படி இருக்கும், அதுவும் J.P.சந்திரபாபு அவர்களுக்காக அவர் எழுதி கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த பாடல் பிரபலமாகாமல் இருக்குமா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் இடம்பெறாத மெல்லிசை கச்சேரிகளே இருக்காது. ஆடலும் பாடலும் என்று சொல்வோம் அல்லவா? எந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகளிலும் இந்த பாடல் இடம்பெறாமல் இருக்காது. அதோடு இணைந்து பிரிதொரு பாடலும் இருக்கிறது. குங்குமப்பூவே கொஞ்சுப்புறாவே. இந்த இரண்டு பாடலும் இடம்பெறாத மெல்லிசை கச்சேரிகளே இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். அவ்வளவு மக்கள் மத்தியிலே பிரபலமான J.P.சந்திரபாபு அவர்களினுடைய அற்புதமான பாடல். அந்த பாடலை கேட்கலாமா? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக, எதுக்காக கண்ணே எதுக்காக நீ எப்பவும் இப்படி எட்டி இருப்பது எதுக்காக, கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக, கண்ணுக்குள்ளே வந்து கலகம் செய்வது எதுக்காக, மெல்ல காதுக்குள்ளே உந்தன் கருத்தை சொல்லிடும் முடிவாக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக.
பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்ல பைத்தியமா பாடியாடி நடிக்கணுமா? பள்ளியில இன்னும் ஒரு தரம் படிக்கணுமா, இல்ல பைத்தியமா பாடியாடி நடிக்கணுமா? துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா, துள்ளி வரும் காவேரியில் குதிக்கணுமா? சொல்லு சோறு தண்ணி வேற எதுவுமில்லாம கிடக்கணுமா? உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் முட்டி இருப்பது உனக்காக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. இலங்கை நகரத்திலே இன்ப வள்ளி நீ இருந்தா இந்து மகா சமுத்திரத்தை இங்கே இருந்தே தாண்டிடுவேன். இலங்கை நகரத்திலே இன்ப வள்ளி நீ இருந்தா இந்து மகா சமுத்திரத்தை இங்கே இருந்தே தாண்டிடுவேன். மேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன், மேகம் போல வான வீதியிலே நின்று மிதந்திடுவேன். இடி மின்னல் மழை புயலானாலும் துணிந்து இறங்கிடுவேன். உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த உடலும் உயிரும் ஒட்டி இருப்பது உனக்காக. இப்படி ஒரு துள்ளல் இசை பாடல், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய பாடல். எப்படி ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை கேட்காதவர்களும் பாடாதவர்களும் யாருமே இருக்க முடியாது. நாங்கள் எல்லாம் இந்த மென்மையான தேகம் உடையவர்களை கேலி செய்ய வேண்டும் என்றால் இந்த பாடலை உதாரணமாக வைத்துக் கொண்டு, உனக்காக எல்லாம் உனக்காக, இந்த எலும்புந்தோளும் ஒட்டி இருப்பது உனக்காக என்று அவர்களை கேலி செய்வது போல பாடுவோம். அப்படியெல்லாம் அன்றைய காலகட்டங்களிலே நமது மூதாதையர்கள், நமது முத்தமிழ் கவிஞர்கள் ஏராளமான எண்ணற்ற திரைப்பாடல்களை, கவிதைகளை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இது தமிழ் உள்ளவரை, ரசிக பெருமக்கள் உள்ளவரை, பாடல் என்று உள்ளவரை இவைகளெல்லாம் யாராலும் அழிக்க முடியாத பொக்கிஷங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவை அவற்றை நாம் பாதுகாக்க வேண்டும்.
ஆக இன்றைக்கு நீங்கள் இந்த பாடலை கேட்டுவிட்டு நகைச்சுவை மன்னன் J.P.சந்திரபாபு அவர்களுடைய அந்த நாட்டியத்தோடு கூடிய பாடலை, மெல்லிசை மாமன்னர்களின் இசையோடு கூடிய அந்த பாடலை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களின் கவிதை வரிகளை பார்த்து கேட்டு ரசியுங்கள். ரசித்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?